சார் ராஜன் சாருங்களா சார் இது ஹிந்து இங்கிலீஷ் நியூ நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட் தான் சார் ஆ சார் வணக்கம் சார் நான் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் இருந்து பேசுகிறேன் சார் சார் நீங்கள் இன்னைக்கு ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருக்கீங்க அந்த நம்ம டென்த்தில் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்தாங்கல்ல ஒரு பாப்பா அது என்ன அடிப்படையில் சார் போட்டீங்க அது அது வந்து தலித்து கேளுன்னு போட்டிருக்கீங்க அது எப்படி சார் அது சார் கம்யூனிட்டி வந்து தலித்துன்னு போடக்கூடாதுன்னு சொல்லி கைகோர்ட்டே வந்து உங்களுக்கு வந்து டைரக்ஷன் கொடுத்திருக்கும் போது நீங்க எப்படி சார் அது ஒரு பொண்ணு தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லி பாரத பிரதமரே ஒவ்வொரு மேடையில வந்து பேசியிருக்காரு பிளஸ் கெஜெட்ல வந்து தேவேந்திர உள்ள வேளாளர் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க நீங்க தலித்துங்கிற ஒரு வார்த்தையை எப்படி நீங்க மென்ஷன் பண்ணி அந்த சமூகத்தை எப்படி அசிங்கப்படுத்தி ஒரு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கீங்க சார் இல்ல என்ன கேஸ்ட் நீங்க முத வந்து ஒரு ரிசர்ச் பண்ணணும்ல சார் ஒரு சர்வே பண்ணணும்ல என்ன கேஸ்ட் தலித்துன்னு எப்படி எங்களை வந்து நீங்க வந்து தேவேந்திர உலக சமூகத்தை வந்து தலித்துன்னு நீங்க எப்படி வந்து முத்திர ஊதுவீங்க அதை யாராவது அனுமதிக்கிறது நம்ம என்ன இதுல இருக்குது ஓபிசியில இருக்கா एससीல இருக்கா சார் நீங்க அதை எப்படி போட்டிருக்கணும் நீங்க एससी னா போட்டுருக்குனோம்ல ஷெட்யூல் கேஸ்ட் னா போட்டுருக்குனோம்ல நீங்க நீங்க அப்படி போட்டுருக்குனோம்ல தலித்துன்னு தலித்துங்கிற கெஜெட்டே கிடையாது எங்க சொல்லுங்க தலித்துன்னு ஒரு அந்த நேம் எடுத்து சொல்லுங்க பாப்போம் நான் அவங்க வந்து என்ன இதுல இருக்குன்னு கேக்குறேன் एससीல இருக்கா ओबीसीல இருக்கான்றாங்க அவங்க அவங்க एससीல தான் சார் இருக்காங்க தேவேந்திரன் வேளாளர் சமூகத்துல தான் இருக்காங்க

சரி இல்ல இது உங்களோட இது வந்து சமூகத்தை பிரிச்சு பார்க்க வேண்டிய சொல்லல சரி இதே இது நீங்க இப்படி போட்டீங்க வேற கம்யூனிட்டி இருக்கிற ஒரு இல்ல அப்படி பண்ணிருக்கணும் இல்ல சரி இதே வேற பொண்ணு வந்து இவ்வளவு பெரிய ஸ்டேட் பஸ்ட் போயிருக்கு அப்படின்னா மத்த ரெண்டு பொண்ணுங்க இருக்குல்ல ஸ்டேட் பஸ்ட் வந்து இருக்குல்ல நானூத்தி எடுத்திருக்காங்க இல்லையா அவங்களை நீங்க வந்து கேஸ்ட் வீசா பிரிச்சு காட்டிருக்கீங்களா நீங்க இல்ல சார் இது கேஸ்ட் வைஸா பிரிச்சு காமிக்கிறதுங்கிறது வந்து அவங்க இழிவுபடுத்திருக்கா கிடையாது இப்படி ஒரு சமூகத்துல இருந்து சார் இல்ல இல்ல சார் இந்த பிரிவினையை தான் நான் வந்து வேணாங்கிறேன் இப்படி ஒரு சமூகம்னா இந்த சமூகம் அவ்வளவு கேவலப்பட்டு கிடக்கா அவ்வளவு தாழ்ந்து கிடக்கா அவ்வளவு கீழே கிடக்கா சொல்லுங்க ஒரு கூலி தொழிலாளி மகள் சொல்றது ஒரு வாஸ்தவமான பேச்சு நீங்க இதே மத்த கம்யூனிட்டி ரெண்டு பொண்ணுங்க ஸ்டேட் பஸ்ட் எடுத்துச்சுங்கல்ல அவங்கள வந்து நீங்க கம்யூனிட்டில போட்டிருக்கீங்களா நீங்க ஏன் போடலாது அது என்ன சார் அது வன்மா அது என்ன சார் அதை ஏன் சார் அப்படி பண்றீங்க தொடர்ந்து நியூஸ் பேப்பர் இன்னொன்னு கமுதினு போட்டிருக்கீங்க அவங்க நேட்டிவ் காட்டுங்க பேரையூர் தானே அவங்க நேட்டிவ் கமுதி கமுதி ஸ்கூல் கமுதி ஸ்கூல் ரைட் ஓகே பேரையர் நேட்டிவ் காட்டுங்க இல்ல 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 சார் மத்த பேப்பர்கள் எல்லாம் நான் சொல்றேன் உங்களையும் சேர்த்து மத்த பேப்பரையும் சொல்றேன் கமுதியே மென்ஷன் பண்ணாதீங்க நினைக்கிறேன் கொஞ்சம் தெளிவா சார் ரைட் அது ஓகே நீங்க கம்யூனிட்டி எப்படி சார் ஒரு தலித் பெண்ணனை எப்படி சார் நீங்க காட்டுவீங்க அத நான் எந்த முறையில நான் எடுத்து சொல்றேன் சார் இல்ல நீங்க வந்து இது ஹிந்துல வந்து இது மறுப்பு செய்தியா நீங்க போடணும் இல்லைன்னா நான் வன்மையாக கண்டிக்கிறேன் சமூகம் வந்து வன்மையாக கண்டிக்கும் நான் வந்து கண்டிப்பா வந்து கோர்ட்ல வந்து நான் வந்து கேஸ் போட வேண்டிய சூழ்நிலை வரேன் கெஜட்ல யார கிடையாது தெரியல கெஜெட்லயே கிடையாது சார் சார் தலித்து கெஜெட்லயே கிடையாது ஏதோ ஒரு நாதாரி ஏதோ ஒரு பன்னாட அரசியல்வாதியா வேணாவது ஒருத்தன் தலித்துன்னு பேசினானா அதுக்காகலாம் நாங்க வந்து இதுல வந்து வழிகாட்டிட்டு நிக்க முடியாது சார் சார் இதை நீங்க மறுப்பு தெரிவிச்சு எனக்கு செய்தி சார் அந்த பெண்ணோட வாழ்வாதாரம் இருக்கு அந்த பெண்ணோட படிப்பு இருக்கு அந்த பெண்ணு உயர்ந்து போக வேண்டிய சூழ்நிலையில இருக்கும் போது நீங்க ஒரு சாதி அடிப்படையிலான ஒரு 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 பார்வை நீங்க உண்டு பெண் எப்படி வளர்ந்து போவாங்க கண்ணோண்ட சார் நீங்க மத்த பெண்ணுக்கு போட்டிருக்கீங்களா சொல்லுங்க மத்த ரெண்டு வந்து கம்யூனிட்டில இருந்து இவங்க வந்து முதலிடம் பெற்றிருக்காங்க போட்டிருக்கீங்களா பெண்ணை மட்டும் கண்டுபிடிச்சு தலித்துல இருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி எதுக்கு போடுறீங்க இது யாருக்குற வன்மம் சார் இது இன்னி அப்படியே வச்சிருப்பீங்களா சார் இந்த தேவேந்திர உலக வேளாளர் சமூகங்கிறது எசி பட்டியல இருக்க வேண்டிய சமூகம் இல்ல சார் இது உலகத்துக்கே வந்து உணவு பண்ணி உணவு ஒரு சமூகம் சார் இது ஆக்சுவலா நாங்க வந்து பிசி தான் இருந்தோம் கால சூழ்நிலைக்கு ஏற்றவரை அன்றைய அரசியல்வாதிகள் பண்ண சதி தான் நாங்க வந்து எஸ்சி பட்டியலுக்கு மாற வேண்டியது இன்னைக்கு நாங்க வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்காக இன்னைக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு கவர்மெண்ட்டையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது திரும்ப எங்களை வந்து அந்த தலி தோட்டத்துக்குள்ளே கொண்டு வராதீங்க தலித்துங்கிற ஒரு வார்த்தை கிடையாது சார் நம்ம சார் இதுக்கு நீங்க மறுப்பு தெரிவிக்கணும் சார் இல்லைன்னா நான் வந்து மதுரை ஹைகோர்ட் பிரான்ச்ல கண்டிப்பா உங்க மேல நான் கேஸ் போடுவேன் சரிங்க சார் ஆமா நீங்க மறுப்பு தெரிவிச்சா அந்த நியூஸை வந்து இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பி இல்ல சார் சாரி நீங்க இப்படிலாம் சொன்னீங்கன்னா போட முடியாது சார் போட முடியாது நீங்க சொல்லாதீங்க சார் எங்க சார் இருங்க எங்க கம்யூனிட்டியை எப்படி நீங்க வந்து தலித்து நீங்க எப்படி ஒண்ணு நீங்க வந்து கஜெட்ல இருக்கிறது மாதிரி பட்டியல் பட்டியல் சமூஹுனு போட்டிருக்கணும் இல்லனா வந்து செட்டல் கேஸ் நீங்க பண்ணணும்னு நீங்க பண்ணிக்கலாம் நீங்க இப்படி சொல்லி நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பனோனா எனக்கு வந்து எந்த விதமான அப்படி இல்ல நீங்க ஒரு சமூகத்தை சார் ஒரு சமூகத்தை வந்து நீங்க வந்து தவறான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துறா நாங்க வந்து அன்னைக்கே கண்டிச்சது செய்வங்க வந்து தெரிஞ்சிக்கலாமா நீங்க சமூகத்துல இருந்து கூப்பறீங்க சரி உங்க குடும்ப ஃபேமிலி கூட சார் தொடர்ந்து சார் எங்க அண்ணன் மகன் சார் அது அந்த ஊர் பேரையூர் சார் என் ஊர் பேரையூர் சார் பேரையூர் கவுன்சிலர் சார் நானே அப்ப நான் பேசாம யாரு பேசுவான் அப்ப யார பேசணும் என் பேர் அன்பரசு சார் சரி சரி ஆமா சார் இதுக்கு நீங்க வந்து உடனடியா ஒரு ரியாக்ஷன் எடுக்கணும் இல்லனா வந்து நான் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் ஓகே நன்றி நன்றி